வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுற சேனல் கண்டினியூ ஆதரவு வந்தாங்க. துளசி வந்து அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருக்காங்க. அப்படியே வந்து தியாட்டை வந்து அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த பக்கம் அஞ்சலியை வந்து ஃப்ளைட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க நம்ம மகேஷ். உடனே வந்து இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியணுன்னே அப்படியே கண்ணில் கட்டியிருக்க துணியை வந்து லைட்டாக வந்து திறக்கிறாங்க. திறந்தோன்னே வந்து நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், ரூம் மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி பேசும்போது, நல்லா பாருங்கள் அஞ்சலி, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா மேலே பறக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், 1000 அடி உயரத்தில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கோம், இது என்னோடது தான். என்னங்க சைக்கிள் என்னோடதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, எப்போதும் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? ஆமாங்க, நான் இப்படி தான் பேசுவேன்னொன்னே சுற்றி சுற்றி அந்த ஜன்னல் வழியாக வந்து மேகங்களை வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம கனவா நினவா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து க்யூட்டாக அழகாக வந்து டான்ஸ்லாம் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போயே இங்கே வந்திருக்கோன்னா ஹனிமூனுக்கு எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி உளர்றாங்க அந்த இடத்துல. சாரிங்க, புதுசாக ஃப்ளைட்டில் முத முதல்ல வந்திருக்கேனா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து உளறிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொன்னோன்னே நம்ம மகேஷ்க்கு வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. முதல்ல அஞ்சலி கொடுங்கன்னொன்னே ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து ஜூஸ் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம துளசியை வந்து காட்டுறாங்க. கீழே துளசி வந்து அப்படியே வந்து தியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஜெகனோட அம்மா வந்து பார்த்துட்றாங்க. அவங்க வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. நீ யாரும்மா முதல்ல, இங்கே எதுக்குமா வந்த? என் பையன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்தான்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். தயவு செஞ்சு தியாவை என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. என்னப்பா இவங்களை எல்லாரையும் வந்து இங்கே விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டியை வந்து துளசியை அடிக்கிறதுக்காக வந்து கூப்பிட்றாங்க போல இருக்குது. மேடம், நீங்கள் சொன்ன மாதிரிலாம் என்னாலலாம் பண்ண முடியாது மேடம்னு அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. துளசி, நீங்களாக இங்கேருந்து போயிடுங்க, அதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி ஜெகனோட அம்மா வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. துளசியம்மா, என்னை விட்டுட்டு போகாதீங்க துளசியம்மா, நான் பாவம் இல்லையா, நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி தியா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏய், உனக்கு என்ன அம்மானா அவளா, நான் தான் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல ஜெகனோட அம்மா. இந்த பக்கம் வந்து சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றுறது தான் என்னோட கடமை இல்லை, என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது எங்கே போக போகிறோம்? அப்படியா, சரி வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. நம்ம மகேஷும் அஞ்சலியும் காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. திருப்பியும் இன்னொரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான போட் இருக்குது. அதில் வந்து தனியாக வந்து பயணம் வந்து போயிட்டுருக்காங்க. கீழே வந்து பார்த்தா ரூம் ரூமாக இருக்குது. ஒவ்வொரு ரூமையும் வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. ரூமை சுற்றி பார்க்குறதுக்காக இங்கே வந்தோம், கப்பலில் ரூமெல்லாம் தங்குறதுக்கெலாம் இருக்குமா, அதுவும் வீடு போலேயே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது மாடிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மேலே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம மகேஷ் மேலே கூட்டிகிட்டு வந்தோடனே, ஏய் சூப்பராக இருக்கே, என்னங்க எல்லாமே வந்து சொந்தமாகவே வச்சுருக்கீங்களா? இதுவும் நம்மளோடதா? நான் இதை விட பிரம்மாண்டமாக வந்து செய்யணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் சிம்பிளாக இருந்தாலே போதும்னு சொன்னீங்களா? அதனால தான் நான் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்கறதுல எனக்கு என்ன சந்தோஷம், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை வந்து நடந்து கொடுத்தாதான் எனக்கு வந்து சந்தோஷங்கிற மாதிரி மகேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நான் வேணால் டான்ஸ் ஆடட்டான்னு சொல்லி மியூசிக்கை போட்டுட்டு அப்படியே வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கனவா நினவானே தெரியல, என் கையை கொஞ்சம் கிள்ளுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே கையை வந்து கியூட்டாக அழகாக வந்து மகேஷ் வந்து கிள்ளுறாங்க. இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நான் வந்து கற்பனையில் தான் நடக்கும்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலே என் வாழ்க்கையில் வந்து நடக்குதுன்னு நினச்சா என்னால் நம்பவே முடியலங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, ஏற்கனவே வீட்டில் இருக்கிறப்ப காதலர் ஜோடியர் மாதிரி அப்படி வந்து ரெண்டு பேரும் கையை கோத்துட்டு நிற்கணுங்கிற மாதிரி ஆசைப்பட்டுருந்தாங்க. உடனே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வராங்க. என்ன அஞ்சலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னது பிடிச்சிருக்காவா? ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்கப்ப ரெண்டு பேரும் வந்து கை கோத்துக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நான் வந்து நிறைவேற்றுறேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணான்னு கேளுங்க. இனிமேட்டு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். என்னோட அஞ்சலி நான் சந்தோஷமாக வந்து பேசணும். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் செக்யூரிட்டி வந்து வேக வேகமாக வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. துளசியை என்னங்க ஆச்சு, சரி முன்னாடி வந்து காம்பவுண்டு சுவர் ஏறி குதிச்சு போனீங்க, இப்போ என்றானா ஃப்ரண்ட் கேட் வழியாக வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் செஞ்ச உதவிக்கு எப்போதும் நன்றி விசுவாசியாக இருப்பேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்ச உதவிக்கு என்னால் மறக்கவே முடியாது. தியாவை என்னால் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. தயவு செஞ்சு என்னை இனிமேட்டு ஃபாலோ பண்ணாதீங்க. கமலி கமலின்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்க, எதுக்காக சொல்கிறீங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் நீங்கள் வராதிங்கன்னு துளசி வந்து பேசுகிறாங்க. உடனே எதுக்குங்க நமக்குள்ளெல்லாம் thanks, நீங்கள் என்னோட கமலியாச்சேன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து லவ்வை சொல்கிறதுக்காக வராங்க. வேணாங்க, நீங்கள் அடுத்தது என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. தயவு செஞ்சு வந்து எதுவும் சொல்லாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு துளசி மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. இப்போ லவ்வை தான் சொல்ல வரோங்கிற விஷயம் வந்து துளசிக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தோம். அவங்க ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றிலேருந்து எல்லோரும் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. கவினை வந்து காட்டுறாங்க. கவின் வந்து சோகமாக இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, டேய் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம்டா, நீ ஆசைப்பட்ட பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு நீ வந்து தாலி கட்டுறா, உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசும்போது, ஏன்பா நீங்கள் வெற்றிக்கு ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் இதுக்காக தான் வந்திருப்பீங்கன்னு எனக்கு வந்தோடனே தெரியும். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல கோகிலாமா கவினோடாமா, ஆ பிடிக்குமா, என்னம்மா நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி அஞ்சலிக்கு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு நீங்கள் மாப்பிள்ளையே ஆக்கலாமேம்மா உங்கள் பையனை.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இந்த விஷயம் அவருக்கு அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டை உங்களால் பார்க்கவே முடியாது, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து இப்போ உங்கள் ஃப்ரெண்டு இருக்கணுமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க மாட்டுக்கு ரூமை விட்டு வெளியே வராங்க. என்னடா உங்கள் அப்பா இவ்வளோ கோவக்காரரா, தெரியாமையே போச்சு, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத, என்னடா இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீ அஞ்சலியை வந்து லவ் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தெரியாதுடா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, என் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குடான்னு சொல்லி ஃபீலிங்கோட வேதனையோடு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கவின் வந்து சோகமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மகேஷ் வந்து ஒரு சூப்பரான வந்து தோட்டத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இங்கே ஏகப்பட்ட பூ வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, மழை பெஞ்சா நல்லா இருக்கும், ச்சே நம்ம வரப்போ மட்டும் மழை பெய்ய மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னோன்னே சட்டுன்னு பார்க்குறாங்க. மகேஷ் ஜோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. எப்படிங்க மழை பெய்யுதுன்னு பார்த்தா தண்ணி தொட்டி ஏகப்பட்டது வந்து வச்சுட்டு அதிலேருந்து வந்து டியூப்பை போட்டுட்டு 4-5 பேர் வந்து சுற்றி வந்து டியூப்பை வச்சு தண்ணி அடிக்கிறாங்க. அந்த ஏரியாவே வந்து மழை பெய்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். எப்படிங்க இதெல்லாம்? என்னோடய அஞ்சலி ஆசைப்பட்டா எது வேணாலும் நான் நிறைவேற்றி தருவேன், என்னால் முடிஞ்சிச்சுன்னா முடியறதா இருக்கணும்னு நான் கடவுளை வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன். சூப்பருங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லி நினைக்கிறதுக்குள்ளே அடுத்த செகண்டே வந்து ஐஸ்கிரீம் வந்து நீட்டுறாங்க. எப்படிங்க எனக்கு ஐஸ்கிரீம்லாம் பிடிக்கும்னு தெரியணுன்னா ஐஸ்கிரீம் வந்து 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே செல்ஃபி வந்து எடுத்துக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் செம்மையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. அவங்களையும் மறந்து சரிங்க ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி மனசில் தான் நினைக்கிறாங்க. இவர்கிட்ட வந்து எதுவும் கேட்க வேணாம்ப்பா, நமக்கு பிடிச்சதை இவரே வந்து வாங்கி தராரான்னு பார்ப்போம்னு சொல்லி அஞ்சலி வந்து சின்னதாக வந்து ஒரு சோதனை வைக்கிறாங்க போல இருக்குது மகேஷுக்கு. அதே மாதிரி கார் எடுத்துகிட்டு வராங்க. வந்தோடனே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து இறங்குறாங்க. கவிதாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மகேஷ் வந்து அஞ்சலிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடித்து நம்ம அஞ்சலிக்கு தெரியாமல் வந்து கேட்குறாங்க. அவளுக்கு பானிபூரினா ரொம்பவே பிடிக்கும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹோட்டலுக்கு வந்தோன்னே பானிபூரி வந்து வேணும், அதுவும் நிறையா வெரைட்டி வெரைட்டியாக வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே, எப்படிங்க எனக்கு அது பிடிக்கும்னு தெரிஞ்சிச்சு? உண்மையை சொல்லட்டா பொய் சொல்லட்டா? உண்மையை சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் அண்ணி கவிதா இருக்காங்களே, அவங்க நம்பர் என்கிட்ட இருக்குது, அவங்களுக்கு தான் ஃபோன் அடித்து நான் கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க. உண்மையிலே இதெல்லாம் கனவா நனவா? எத்தனை வாட்டிங்க கேட்பீங்க? என் கையை பிடிச்சி கிள்ளுங்கன்னொன்னே கையை பிடிச்சி கிள்ளுறாங்க. நம்ம வெற்றி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க அஞ்சலியோட ஒவ்வொரு சேட்டையும் பார்த்து. அதே மாதிரி சிவராமன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே, என்னம்மா இன்னைக்கு அஞ்சலிக்கு பிறந்த நாள், என்னென்ன வேணுமோ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏங்க அஞ்சலி வந்து இப்போ மகேஷோட வந்து வெளியில் போயிருக்காங்க. நேற்று வரைக்கும் மாப்பிள்ளை வந்து நம்ம குடும்பத்துக்கு ஏற்றவராக இருப்பாராங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி என்றானா உனக்கு மாப்பிள்ளை மேலே நம்பிக்கை வந்து அப்படியே கூட்டிகிட்டு போயிருக்கேன்னா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்கும்போது, இந்த பொண்ணுங்களையே புரிஞ்சிக்க முடியல. ஆமாங்க என்ன பண்ணுறது, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு மாப்பிள்ளையை பற்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவங்க ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா காசு வந்து இல்லை போல இருக்கே. அச்சோ ஆர்டர்லாம் வேறு பண்ணிட்டோம், எனக்கு சாப்பாடெலாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அதெல்லாம் இல்லை நீங்கள் சாப்பிடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சட்டுன்னு வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே அஞ்சலி முன்னாடி வந்து உட்காரும்போது ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டாங்க போல இருக்குது. யார் பணம் கட்டினா என்ன, பணம் கட்டாட்டா என்ன, நமக்கு பிடிச்ச சாப்பாடு நமக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு பானிபூரி எல்லாத்தையும் சூப்பராக சாப்பிட்றாங்க. உங்களுக்கு வேறு எதுவும் வேணுமாங்கிற மாதிரி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிறாங்க. அப்படியே வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒருத்தர் வந்து அவர் கையில் வந்து ஒரு பிரம்மாண்டமான வாட்ச் வந்து இருக்குது. ஏங்க இந்த வாட்ச் வந்து உங்கள் கையில் தானே இருந்துச்சு, அப்போனா இப்போ நீங்கள் பணத்துக்காக இந்த வாட்ச் தான் வந்து கொடுத்துட்டு வந்தீங்களா? நான் வேணால் எங்கள் அண்ணனையும் இல்லை அப்பாவையும் வந்து இது என்ன 1000 ரூபா இருக்குமாங்க, இல்லை 500 ரூபா இருக்குமா, அதுக்காக வந்து லட்சக்கணக்கில் வாங்கின வாட்சை வந்து கொடுத்துருக்கீங்களே. இந்த மூமெண்ட் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களா, அதுதான் எனக்கு முக்கியம். வாட்ச் பணம் கொடுத்தா வாங்கிக்கலாம், ஆனால் எனக்குன்னு இருக்கிற அஞ்சலி அவங்களோட சந்தோஷம் அதை விட பெருசுங்க, எனக்கு அதான் முக்கியம்னா வீட்டு வாசலில் வந்து இறக்கி விட்றாங்க. அப்போன்னு பார்த்து சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி. சூப்பருங்க, இந்த நான் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் டெய்லியுமே நமக்கு இது மாதிரி தான் இருக்க போகுது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களோட ஆசையை எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றுறேன். உங்களோட ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு சொன்னோன்னா நம்பர் வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி வந்து டாட்டா கட்டிட்டு அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்ச முகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. மகேஷும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். தியாக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து லட்சுமி அம்மா கிட்ட வந்து சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம துளசி.